Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் உங்களுக்கு மூணு அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. கூலி திரைப்படத்தில் ஏற்கனவே சிக்கடு வைப் சாங், அப்புறம் மோனிகா சாங், அப்புறம் சமீபத்தில் இப்போ I am danger song பாடல் ரிலீஸ் ஆயிருந்தது, வீடியோ சாங் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த வரிசையில் இன்று மாலை ஆறு மணிக்கு உயிர் நாடி நண்பனே பாடல் வீடியோ சாங் ரிலீஸ் ஆக போகிறதாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குங்க. இது ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு ஜாலியான ஒரு மொமெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கெண்டுக்குள்ளார பவர் ஹவுஸ் சாங் கூட வந்துடும் அப்படின்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏற்கனவே அதோடைய அந்த பிஜிஎம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பட்டை கிளப்பின்னு இருக்குது. இப்போ இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பஸ் ஃபைட்டில் நடக்கக்கூடிய அந்த பவர் ஹவுஸ் பாடலுக்கான அந்த பேக்ரவுண்ட் பிஜிஎம் சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் தாறுமாறாக இருக்குங்க. அடுத்தது ஒரு பக்கம் பாக்ஸ் ஆஃபீஸில் அறநூறு கோடிக்கு மேலே நம்ம கூலி திரைப்படம் பட்டை கிளப்பியிருந்தாலுமே இப்போ அடுத்தது ஓடிடிலையும் பட்டை கிளப்பிருக்குங்க. அமேசான் ப்ரைம் வீடியோவில் இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் எந்த ஒரு படத்துக்கும் கிடைக்காத ஒரு ஹையஸ்ட் வியூ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபஸ்ட்டு வீக்கெண்டே கிடச்சிருக்கு. கூலி திரைப்படத்துக்கு four point seven million views கிடச்சிருக்குங்க. So இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் படத்துக்கும் கிடைக்காத ஒரு சாதனை. முதல் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ வியூஸ் வேறு எந்த படத்துக்கும் கிடைக்கல. ரெண்டாவது இடத்துல அமரன் இருக்குது, ஃபோர் பாயிண்ட் ஒன் இருக்குது. மூணாவது இடத்துல தி கோட் இருக்குது, த்ரீ பாயிண்ட் எயிட்டு. நாலாவது இடத்துல மகாராஜா த்ரீ பாயிண்ட் டூ. அஞ்சாவது இடத்துல அன்னபூரின்னு சொல்லிட்டு த்ரீ பாயிண்ட் ஒன் இருக்குது. ஸோ கூலி திரைப்படம் இன்றைய தேதிக்கு நம்ம தமிழ் சினிமாவில் ஓடிடியில் அமேசான் ப்ரைமில் பார்த்தீங்கன்னாக்கா அதிக வியூஸ் பெற்ற படமாக இருக்குது. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அமீர் கான் அவர்கள் வந்து ரஜினி சாரோட படத்தில் நடித்ததே வந்து என்னோடய வாழ்க்கையின் அவமானம் அவமானமாக நான் நினைக்கிறேன். படத்தில் நடித்தது வேஸ்ட்டு, படம் சரியாக ஓடலை, என்னோடய சீன்ஸ்லாம் சரியாக வந்து மக்களிடையே போய் சேரல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதாக ஒரு ரூமர் கிளப்பியிருந்தாங்க. அதற்கு இப்போ பார்த்தீங்கன்னா அமீர் கான் அவர்கள்ட்டேருந்து அஃபிஷியலாக அவரோட பிஆர்ஓ சைட்லேருந்து அஃபிஷியலாக ஒரு லெட்டர் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் தான் வந்து அப்படி எங்கேயுமே பேசவே இல்லை, இது எல்லாம் முழுக்க முழுக்க பொய், இது ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஹேட்டர்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு அமீர் கான் அவர்கள். ஸோ இதன் மூலியமாக இதில் தெளிவாக தெரிஞ்சிருக்கு, இது எல்லாமே இவங்க ஃபேக்காக வந்து இந்த படத்தோடைய சக்ஸஸை பார்த்துட்டு பொறுக்க முடியாத ஹேட்டர்ஸ்லாம் நெகட்டிவ் ரிமார்க்ஸ் வந்து இந்த படத்துக்கு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க. ஆனால் அதுவும் அமீர் கான் கிட்டேருந்து இப்போ டேரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஃபேக்குன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டார்.